வணக்கம் நண்பர்களே. போன வாரம் சென்னைக்கு ஒரு கலந்துரையாடல், ஒரு முக்கியமான ஒரு யூடியூப் சேனலில் நிறைய சக மருத்துவ நண்பர்கள் சமூக வலைதளத்தில் ஃபேமஸாக இருக்கிறவங்க அவங்களோட ஒரு கலந்துரையாடல் ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருந்தேன். அப்போ வந்து ஒரு கொஷின் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் அவேர்னஸே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகப்பேறு மருத்துவர் வந்து cervical cancer, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், அதுக்கான தடுப்பூசி வந்து யாரும் சரியாக போட்டுக்கிறது இல்லை, பெண்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதை பற்றி நானும் கமெண்ட் சொல்லிகிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு pediatrician ஆக குழந்தை நல மருத்துவராக இப்போ நாங்கள் யூஸ்வலாக பத்து பன்னெண்டு வயசு குழந்தைங்கள்லாம் போடுறோம். ஸோ அதை பற்றி தகவல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் ரெண்டு நாள் கழித்து டிவியில் பார்த்தா இந்த ஒரு ஃபேமஸான poonam pandey அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகை, அவங்க வந்து பார்த்திங்கன்னா cervical cancer நோயினால் இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸு. என்னடா அந்த பொண்ணு Instagramமில் கொஞ்சம் அப்படி இப்படி நல்லா போஸ்ட்லாம் போட்டுட்ருப்பாங்க, எல்லாம் நம்ம இளவயசு பசங்களுக்கெல்லாம் பயங்கர ஃபேன் ஃபேவரெட்டு, அவங்களுக்கு என்னடா திடீர்னு cervical கேன்சரை நல்லா தானே இருந்த மாதிரி ஏதோ ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு போஸ்ட்லாம் பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா, அப்புறம் மறுபடியும் அடுத்த நாள் வந்து இன்னும் ஒரு வீடியோ வருது, நான் உயிரோடு தான் இருக்கேன், cervical கேன்சர்னால நான் இறக்கல, ஆனால் எவ்வளோ பேர் தினம் தினம் இறந்துட்டுருக்காங்க, ஸோ எல்லோரும் கட்டாயம் தடுப்பூசி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்துறதுக்காக ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்தது. என்னவோ மக்களுக்கு இந்த cervical cancer, கர்ப்பப்பை வாய்ப்புற்று நோய், இதை பற்றி ஒரு கட்டாயம் இது மூலமாக ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன அவேர்னஸ் வந்து கட்டாயம் வந்திருக்கலாம் இந்த செய்தி மூலமாக. அப்புறம் தான் வந்து பார்த்தா இந்திய பட்ஜெட்டில் இந்த cervical cancer vaccine அரசே வந்து இலவசமாக எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறதா ஒரு ரொம்ப நல்ல ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி நிறையவே கேட்காங்க, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் என்ன, இது என்ன, இது என்ன தடுப்பூசி போடலாமா கூடாதா, அதை பற்றிலாம் நிறைய கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த காணொலி. பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோயில் உங்களுக்கு இந்த cervical cancer, cervical கேன்சர்னால் கர்ப்பப்பை கிடையாது, கர்ப்பப்பை வாய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சர்விக்ஸ், அதில் வரக்கூடிய cancer தான் உலக அளவில் நாலாவது இடம். அது இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுதான் நம்பர் ஒன்னாக இருந்துச்சு கொஞ்ச நாள் வரைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரெஸ்ட் cancer தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்பக புற்றுநோய் நம்பர் ஒன் இடத்துல இருக்குது, cervical cancer நம்பர் டூவில் இருக்குது. உலக அளவில் ஒரு வருஷத்துக்கு மூணு லட்சம் பேருக்கு மேலே இந்த cervical கேன்சர்னால் இறந்து போகிறாங்க அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஸோ மற்ற கேன்சருக்கும் இந்த cervical கேன்சருக்கும் ஒரு ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்குது. இப்போ மற்ற கேன்சர்கள் பொதுவாக கேட்பாங்க, cancer ஏன் சார் வருது, இவ்வளோ அதிகமாகிட்டே இருக்குது, ஏகப்பட்ட பேர் கேன்சரில் இருக்கிறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். தெரியலைங்க, என்னன்னு தெரியல, உணவா அல்லது வந்து பொல்யூஷனா அல்லது இயற்கையாகவே அதிகமாக இருக்கா என்னன்னு தெரியல அப்படின்னு ஒரு பதில் தான் பெரும்பாலும் வரும். ஆனால் அந்த cervical கேன்சரில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட வகையான வைரஸ், ஹெச்பிவி அப்படின்னு சொல்லுவோம், ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ். இந்த வைரஸோட தாக்குதல்னால இந்த cervical cancer மெயினாக வருது. ஸோ இந்த வைரஸில் ஒரு குறிப்பிட்ட சில வகைகள், டைப் சிக்ஸ்டீன், டைப் எயிட்டீன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு வகையான வைரஸ் வந்து உங்களுக்கு பாதிக்கும் பொழுது அங்கே வந்து சில மாற்றங்களை ஏற்படுத்துது. ஸோ இந்த வைரஸ் எப்படி பரவுது? இது வந்து செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? ஸோ பெரும்பாலும் கல்யாணமான பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேர்த்துக்குமே இந்த சர்வைக்கல் கேன்சரை உருவாக்கக்கூடிய இந்த வைரஸ் வந்து இயற்கையாகவே வந்துடலாம். ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷன் சொல்கிறோம், ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷனுங்கிறதும் செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அந்த பெண் மேலேயோ ஆண் மேலேயோ உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு கட்டாயம் ஒரு பிரச்சனை இருக்கணும், அவங்களுக்கு வந்து ஒரு தகாத உறவு இருக்கணும், அப்படிலாம் ஒரு பெருசாக சந்தேகப்பட தேவையில்லை. வேறு நிறையா காரணங்களும் இருக்குது, சரிங்களா. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோமைட் ட்ரான்ஸ்ஃபர், அன்ஹைஜீனிக் ப்ராக்டிசஸ், சரிங்களா. ஒரு பப்ளிக் டாய்லெட்ஸ் யூஸ் பண்ணலாம், சரிங்களா. அதில் வந்து இது ஸ்ப்ரெட் ஆகலாம். ஒரு கிளாத்து, ஒரு துண்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் பயன்படுத்துறது. ஸோ இந்த மாதிரி வேறு சில காரணங்கள் மூலமாகவும் உங்களுக்கு இந்த வைரஸ் வந்து ஒருத்தர்கிட்டருந்து இன்னொருத்தருக்கு பரவலாம். எனவே பெண்ணுக்கு இந்த பிரச்சனை வந்தாலும் இது வந்து அவங்க சைடில் பிரச்சனைன்ட்டு கிடையாது. நிறைய சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு இந்த இன்ஃபெக்ஷன் இருக்கும், சரிங்களா. ஆண்கள் சைடில் பிரச்சனை இருக்கலாம், சரிங்களா. அது மூலமாக வந்து அந்த மனைவிக்கு அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை வரலாம். ஸோ நிறைய காரணங்கள், ரெண்டு பேர்த்துக்குமே வேறு ஏதாவது நான் சொன்ன மாதிரி வேறு ஃபோமைட் ட்ரான்ஸ்ஃபர் இந்த மாதிரியான காரணங்களாலையும் வரலாம். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் காரணங்கள் இருக்குது. ஸோ விஷயம் என்னென்னா, இந்த வைரஸ் ஒன்ஸ் அவங்களோட ரீப்ரொடக்டிவ் ஏஜில் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கர்ப்பப்பை வாய் அப்படின்னு சொல்லுவோம், அந்த செர்விக்ஸில் சில மாற்றங்களை ஏற்படுத்துது. செர்வைக்கல் இன்ட்ரா எபித்தீலியல் நியோப்ளேஷியா அப்படின்னு சொல்லுவோம், சின் ஒன் டூ அப்படிலாம் சொல்லுவாங்க. சில மாற்றங்கள், ஆரம்ப கட்ட மாற்றங்கள். அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி உங்களுக்கு ப்ரீ கேன்சரஸ் லீஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா. ப்ரீ கேன்சரஸ் லீஷன்ஸ்னால் கேன்சருக்கு முந்தைய நிலை, சரிங்களா. அந்த மாதிரி அப்புறம் அது வந்து பின்னாடி கேன்சராக மாறுது அப்படிங்கிறத விஷயம். ஸோ இதில் வந்து அந்த ரெண்டு வைரஸ் தான் இதில் இருக்கா அப்படின்னா அப்படி கிடையாது. ஆனால் தொண்ணூறு சதவீத கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வந்து ஓரளவுக்கு அந்த ரெண்டு வைரஸ் சம்மந்தப்பட்டது. ஸோ அதனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, மற்ற எல்லா கேன்சரும் எப்படி தடுக்கிறது, வராமல் தடுக்கிறதுன்னு கேட்பாங்க, எதுவும் வழி இல்லை, சரிங்களா. ஆனால் இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பொறுத்த வரையிலும் இந்த ஹெச்பிவி வைரஸ் அப்படிங்கிற இந்த வைரஸ்னால தான் ஒரு பெரும்பாலான cancer வருது அப்படிங்கிறனால சிம்பிள் கான்செப்ட்டு. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஒரு தடுப்பு மருந்து, தடுப்பூசி இருந்தால் கட்டாயம் இதை தடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டு. அதை வச்சு தான் இந்த ஹெச்பிவி இந்த வைரஸ்க்கு வந்து ஒரு தடுப்பூசி வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இது வந்து இப்போ இல்லை, ரெண்டாயிரத்து ஆறுலேருந்து இந்த தடுப்பூசி வந்து உலக லெவலில் இருக்குது. நாங்களே குழந்தைங்க நல மருத்துவர்கள்லாம் ஒரு பத்து வருடமாக தடுப்பூசிலாம் போட்டுட்ருக்கோம். இது உண்மையாக பயன் தருமா அப்படின்னு கேட்டால் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, நான் அந்த ப்ரீ கேன்சரஸ் லீசன்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சின் அப்படின்லாம் சொன்னேன். இது வந்து வருதா அப்படின்னு பார்க்குறப்ப ரொம்ப அருமையான லெவலில் குறைஞ்சிருக்கு. ஸ்டடீஸ் படி வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிலேட்டிவ் ரிஸ்க் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா. நூறு பர்சன்ட் அப்படிங்கிறது நார்மல் பேஸ் லைன்னு வச்சுக்கிட்டா இந்த ஒரு இந்த தடுப்பூசி போட்டவங்க போடாதவங்க பிரித்து பார்க்கும் பொழுது இந்த ப்ரீ கேன்சரஸ் லீஷன்ஸு தடுப்பூசி போட்டவங்களுக்கு இது வந்து ஆல்மோஸ்ட் தொண்ணூறு சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு டேட்டா. ஸோ அதனால் எஃபெக்டிவாக தான் இருக்கும். ஸோ நாளடைவில் அது cervical cancer தடுக்கிறதுலையும் மோஸ்ட்லி எஃபெக்டிவாக தான் இருக்கும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பப்படுது இந்த ஆரம்ப கட்ட ஆராய்ச்சி முடிவுகள் வச்சு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இது அப்ரூவல் வாங்கி உங்களுக்கு இது தடுப்பூசியாக பயன்படுத்தப்படுது. இது எந்த வயசில் போடுறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கும் போடலாம். ஆனால் மெயினாக வந்து உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கெலாம் முன்னாடி, ஸோ அந்த ஆக்டிவ் ரீப்ரொடக்டிவ் ஏஜ்னு சொல்லுவோம், அதுக்கு முன்னாடி பெண் குழந்தைங்களுக்கு ஒம்பது வயசுலேருந்து பதினாலு வயசுக்குள்ளார, சரிங்களா, இந்த ஏஜில் போடுறது தான் இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். அவங்களுக்கு ரீப்ரொடக்டிவ் ஏஜ் வரத்துக்கு முன்னாடியே இந்த தடுப்பூசி போட்டு நோய் எதிர்ப்பு சக்தி உண்டு பண்ணிட்டா இந்த ரீப்ரொடக்டிவ் ஏஜில் உங்களுக்கு யார்கிட்ட இருந்தாவது இந்த இன்ஃபெக்ஷன் வந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தாதுங்கிறது தான் கான்செப்ட். ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, அது பெரியவங்களுக்கு தானே வருது டாக்டர், குழந்தைங்களுக்கு எதுக்கு போடணும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ கான்செப்ட் இதுதான், இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால தான் தடுப்பூசி ஒம்பது வயசுலேருந்து பதினாலு வயசுக்குள்ளே போடப்படுது. ரெண்டு டோஸ், சரிங்களா. மொதல் டோஸு, அப்புறம் ரெண்டாவது டோஸு ஒரு ஆறு மாதம் கழிச்சு. முன்னாடி வெளிநாட்டு கம்பெனிகள் தான் தயாரிச்சிட்டு இருந்தாங்க, இப்போ இந்திய கம்பெனியை தயாரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இந்திய அரசுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குறைந்த விலையில் கிடைக்கிறனால தான் ஸோ ஒரு நல்ல ஒரு திட்டமாக ஒரு முன்னெடுத்து இது கட்டாயம் வந்து எல்லா பெண் குழந்தைங்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு முன்னெடுத்திருக்காங்க. இது வந்து உண்மையாலுமே ஒரு எவ்வளவோ தேவையில்லாத வெட்டி திட்டங்கள்லாம் இருக்குது, செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இது வந்து உண்மையாலுமே ஒரு பாராட்டத்தக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா ப்ரைவேட்டில் நாங்கள் பத்து வருஷமாக போட்டுட்டு இருந்தாலும் எல்லா பெண் குழந்தைங்களும் கிடைக்குதான்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் வந்து வேக்சின் ஒரு பத்து வயசுக்கு மேலாம் நிறைய பேர் போட மாட்டாங்க. ப்ரைவேட்லேயே வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட வர குழந்தைங்களில் ஒரு முப்பது நாற்பது சதவீதம் குழந்தைங்களுக்கு தான் அதை போட முடியுது, சரிங்க. ப்ரைவேட்டில் அப்படிங்கிறப்ப அரசில் இதை பற்றி இது வரைக்கும் விழிப்புணர்வு இல்லாதனால பெரிய லெவலில் ரீச் பண்ண முடியல. நான் சொன்ன அந்த நிகழ்வில் கூட ஹோஸ்ட் வந்து கேட்டிருந்தார், இது ஏன் என்ன இதை பற்றி அந்தளவுக்கு அவேர்னஸ் இல்லையே, நானே எதுவும் கேள்விப்பட்டதில்லையே, இப்படி ஒரு தடுப்பு அருமையான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு அப்படின்னு கேட்டப்ப அரசு முன்னெடுத்தால் தான் இதெல்லாம் அந்தளவுக்கு ஒரு பெரிய லெவலில் அவேர்னஸ் ஆகும் அப்படின்னு நான் ஒரு பதில் சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே நாளில் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது ஒரு ஆச்சரியமாகவும் அதே சமயத்தில் ஒரு சந்தோஷமாகவும் இருந்துச்சு. சரி, இதில் அடுத்த கேள்வி வருது, டாக்டரே இப்போ என்னோடய பொண்ணுக்கு இருபது வயசு ஆகுது, இல்லை எனக்கு இருபத்தஞ்சி முப்பது வயசு ஆகுது, முப்பத்தஞ்சு வயசு ஆகுது, இப்போ நாங்களாம் பாதுகாத்துக்க முடியாதா, சின்ன குழந்தைங்களுக்கு மட்டும் தானே அப்படின்னா, அரசு இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தைங்களை, ஏன்னா மோஸ்ட் எஃபெக்டிவ் பீரியடு அந்த சின்ன வயசில் போட்டாதாங்கிறனால அவங்க இப்போதைக்கு கொடுக்குறாங்க. ஆனால் பெண்கள் வந்து நாற்பத்தி ஐந்து வயது, சரிங்களா, அந்த மாதவிடாய் நின்று போகிற மெனோபாஸ் ஸ்டேஜ் வரைக்குமே இந்த வேக்சின் போகிறது அப்ரூவ்டு தான், சரிங்களா. ஸோ பெண்கள் வந்து தாராளமாக நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த வேக்சின் போட முடியும். ஸோ இப்போதைக்கு அரசில் உங்களுக்கு கிடைக்கலனாலும் நீங்கள் ப்ரைவேட்டில் போட்டுக்கலாம். ஆனால் ஏஜ் ஆக ஆக இதோட எஃபிகசி வந்து கொஞ்சம் குறைவு. ஏன்னா ரீப்ரொடக்டிவ் ஏஜ் ஆரம்பித்து உங்களுக்கு குழந்தை பிறப்பு அதெல்லாம் நடந்த பிறகு ஆல்ரெடி நீங்கள் இந்த வைரஸ்க்கு வந்து எக்ஸ்போஸ் ஆகிருக்கலாம். ஸோ இன்னுமே அந்த தடுப்பூசி போட்டு உங்களுக்கு வந்து அது பாதுகாப்பு கொடுக்குமா அப்படிங்கிறது டவுட்ஃபுல். இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் பேச விரும்புகிறேன். ஸோ தடுப்பூசி வராமல் தடுக்கிறதுக்கு ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட் இது வந்து ப்ரிவெண்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் தகவல்கள் எல்லாம். சரி, இப்போ வந்து ஆல்ரெடி இப்போ வேக்சின் போட்டிருக்காங்க, போடல. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, என்னென்னா ஸ்க்ரீனிங் அப்படின்னு சொல்லுவோம். cervical cancer வந்து நம்ம ஸ்க்ரீனிங் பண்ண முடியும். ரொம்ப சிம்பிளான ஸ்க்ரீன். நீங்கள் மற்ற cancer லாம் இருக்கா இல்லைன்னு கண்டுபிடிக்கணும்னா பெரிய பிளட் டெஸ்ட் எடுக்கணும், ஸ்கேன் எடுக்கணும். ஆனால் cervical cancer சிம்பிளாக சொல்லுவோம், pap smear அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா. நார்மலாக ஒரு முப்பது வயசுக்கு மேலே பெண்கள் வந்து சும்மா ஒரு ஜென்ரலாக மகப்பேறு மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா ஒரு சிம்பிள் டெஸ்ட்டு pap smearனு சொல்லுவாங்க. அந்த கர்ப்பப்பை வாயில் ஒரு சின்ன டெஸ்ட் எடுப்பாங்க, சரிங்களா. பெரிய இன்வேசிவ் டெஸ்ட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது, ரத்தம் வராது, எதுவும் வராது. அந்த சிம்பிள் ஸ்க்ரீனிங் டெஸ்ட் மூலமாக உங்களுக்கு அந்த செல்கள் வந்து ஏதாவது பிரச்சனையாக ஒரு ஆரம்பக்கட்ட cancer மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு ரொம்ப ஈஸியான ஒரு டெஸ்ட்டில் கண்டுபிடிச்சிட முடியும் pap smearனு.
இது வந்து முப்பது வயசு, அட்லீஸ்ட் இருபத்தஞ்சி வயசுனாலும் ஓகே, பட் அட்லீஸ்ட் ஒரு முப்பது வயசில் ஆரம்பித்து ஒரு மூன்று வருடத்துக்கு ஒரு முறையாவது உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனிங் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் நம்ம ஸ்க்ரீனிங் பண்ணலாம். அறுபத்தஞ்சு வயசு அது அந்த டைமில் ஒரு மூணு வாட்டி இந்த ஸ்மியர் பண்ணி நெகட்டிவ் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரீனிங் பண்ண தேவையில்லை. ஏன்னா ஆக்டிவ் ரீப்ரொடக்டிவ் ஏஜ் நாற்பத்தஞ்சு வயசு அப்படிங்கிறதுனால அதுக்கு பிறகு உங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இது வராது அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஸோ அதனால் உங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசில் ஒரு மூணு வாட்டி நெகட்டிவ் வந்துச்சுன்னா இந்த ஸ்மியரை வந்து ஸ்க்ரீனிங் பண்ண நிறுத்திடலாம். கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் ஒரு மார்பக புற்றுநோய் அடுத்தது நம்பர் டூ கில்லராக இருக்குது. ஏகப்பட்ட உயிர்களை வந்து காவு வாங்குது. ஆனால் ஸோ வராமலும் தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வந்தால் கூட ஆரம்ப நிலையில் கண்டறியறதும் ஒரு ஈஸியான விஷயமா இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து இந்த ரெண்டு பற்றியும் நமக்கு அவேர்னஸ் தேவையான அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னா இன்னும் இந்த அவேர்னஸை அதிகப்படுத்தணும். எல்லாரும் இதை பற்றி பேசணும், மருத்துவர்கள் எல்லாருமே, சரிங்களா? அவங்க இந்த poonam pandey இந்த மாதிரி விஷயத்தில் ஒரு அவேர்னஸ் பண்ணியிருக்கிறது ஒரு பாராட்டத்தக்க விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எவ்வளோ பேர் இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருப்பாங்க இல்லையா, cervical cancer னு இந்த ஸ்டண்ட்டுனால, பப்ளிசிட்டி ஸ்டண்ட்னால. அந்த வகையில் பரவாயில்லன்னு தான் சொல்லுவேன். ஸோ அதனால் இன்னும் இதை பற்றி அவேர்னஸ் நிறையா வரணும். வீட்டில் கட்டாயம் இந்த கவர்மெண்ட்டோட இனிஷியேட்டிவ் யூஸ் பண்ணிங்க. அதுக்கு மேலே இருந்தாலும் நீங்கள் வெளியே அந்த தடுப்பூசி போட்டுக்கலாம். அது ஒரு இரண்டாயிரம் ரூபாய் வருது. எவ்வளவோ செலவு பண்ணுறோம். ஒரு இரண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்காது அப்படின்னு நம்புகிறேன். அதனால் கட்டாயம் போடாதவங்க போட்டுக்குங்க. ஸோ சரியான அவேர்னஸ் இருந்தால் இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அதனால் ஏற்படும் மரணங்களை நம்ம தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே குறைக்க முடியும்.